சிவகீதை அத்தியாயம் 14. ராமர் சிவபெருமானை பார்த்து, பகவானே, உமது உருவமானது சச்சிதானந்த வடிவமாகவும் காரியமற்றதாயும் சாந்திமயமானதாயும் குற்றமற்றதாயும் சேர்க்கையற்றதாயும் எந்த கடமையும் அற்றதாயும் மனம் வாக்குகளுக்கு எட்டாததாயும் எதிலும் உள்ளதாயும் எங்கும் வியாபித்துள்ளதாயும் ஆத்மாவாகவும் காணப்படுகின்றது. தங்களது இந்த பிரம்மஸ்வரூபம் ஆத்ம வித்தை தவம் இவற்றின் மூலப்பொருளாகவும் உருவமற்றும் ஆனால் சகலமானவற்றின் உருவத்துக்குள்ளும் இருப்பதும் காரணங்களுக்கு காரணமானதுமாகவும் உள்ளது. காண இயலாததும் அறிய இயலாததுமான அதை எவ்வாறுதான் அறிய முடியும்?